Hi friends, welcome to Yashikar. Morning ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே. எஸ், அப்போ வந்து எனக்கு இந்த பிக்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கல, பூஜை பிக்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் தான் கிடச்சிது. நான் ஆஃபீஸில் இருந்ததுனால ஷேர் பண்ண முடியல. நம்மளோட கிருஷ்ணா அண்ட் ஆர்த்திகா ரெண்டு பேரும் வந்து ஆன் ஸ்க்ரீன் பேர் பண்ணி சன் டிவியில் புதுசாக ஒரு சீரியல் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் கொடுத்துருந்தேன் அந்த அப்டேட்டுமே. அதோட பூஜை வந்து இன்றைக்கி தான் நடந்திருக்கு, இன்றைக்கி தான் நடந்திருக்கு. ஷூட்டிங்கும் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது. ஷூட்டிங் தொடங்கிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயங்க. அடுத்தடுத்த சீரியல்ஸ் வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து நம்மளோட சன் டிவியில் வந்து கிடச்சிட்டே இருக்குது அப்படிங்கிறது. இதில் இன்னொரு பக்கம் என்னென்னா, ரியா மறுபடியும் வந்து சன் டிவியில் வந்து ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க. ரியா வந்து ஆல்ரெடி நம்மளோட அபியும் நானும் சீரியலில் சன் டிவிலேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வந்து சன் டிவியில் இந்த ஒரு நியூ ப்ராஜெக்டில் வந்து கமிட் ஆயிருக்காங்க. ஆர்த்திகா கிருஷ்ணா பேர் பண்ணி பண்ணுற இந்த சீரியலில் நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகாவோட அம்மா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுமே இருக்காங்க இந்த சீரியலில் போல இருக்குது. சத்தியமாக எல்லாரோட நேமுமே மறந்துருச்சு, டக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை மைண்டில். அது நான் சரியான ஒரு ஞாபகம் மறதி, அதனால தான். பாண்டவர் இல்லம் சீரியலில் ஒன் ஆஃப் the பிரதராக வந்து ஆக்ட் பண்ணியிருந்த நடிகர் அவருமே வந்து இந்த சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காரு. பூஜை பிக்ஸில் அவருமே இருக்கார். ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது சீரியலில். கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். கண்டிப்பாக ப்ரைம் டைம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு சேனல் தான் டிசைட் பண்ணணும். பார்ப்போம், வெயிட் பண்ணி. நிறைய சீரியல்ஸ் லிஸ்ட்டில் இருக்குது. எல்லா சீரியல்ஸையும் ப்ரைம் டைம் கேட்டால் எப்படி அப்படின்னு உங்களோட மைண்ட் வைஸும் எனக்கு புரியுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி. ஆர்த்திகா ரொம்ப ஒரு நல்ல நடிகை, அதே மாதிரி கிருஷ்ணாவும் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக சீரியல்ஸை கொடுத்த ஒரு நடிகர். ரெண்டு பேரும் பேர் பண்ணி ஒரு புது சீரியல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. உங்களோட கருத்து என்ன இந்த ஜோடியை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.